ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு வீடியோ, என்னோடய வீடியோ. என்ன வீடியோனா, இன்றைக்கி வந்து சட்னி, பொட்டுக்கடலை சட்னி with தோசை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம்.
சட்னிக்கு தேவையான பொருட்கள்: மிளகா ரெண்டு பச்சை மிளகா, தேங்காய் தேவையான அளவு, பூ பொட்டுக்கடலை ஒரு கைப்பிடி, பூண்டு வந்து ஒரு நாலஞ்சு பல், இஞ்சி வந்து கொஞ்சம் கட் பண்ணது கொஞ்சமாக எடுத்துக்கணும். அடுப்பில் கடாயை வச்சுட்டு ஹீட் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் விட்டுட்டு, எண்ணெயை கொஞ்சம் ஹீட் ஆன பிறகு எண்ணெயை தேவையான அளவு எண்ணெயை விட்டு, நான் யூஸ் பண்ணுறது கோல்டு வின்னர் சன்ஃப்ளவர் ஆயில் விட்டுட்டு ஹீட் ஆகிற வரைக்கும் ஹீட் ஆகிட்ட பிறகு பச்சை மிளகா, சட்னிக்கு பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு வதங்குற வரைக்கும் வதங்குற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு வதங்குற கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு மிக்சியில் மிக்சி ஜாரில் விட்டுட்டு பொட்டுக்கடலை அண்டு தேங்காய் மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தேவையான அளவு தண்ணீர் தண்ணீர் விட்டு உப்பு தேவையான அளவும் தண்ணி தேவையான அளவும் விட்டு மிக்சியில் மிக்சி மிக்சியில் வச்சு தேவையான அளவு சட்னி பதத்துக்கு அரைச்சி அரைச்சி எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு எண்ணெயை வந்து தாளிக்கணும். தாளிக்கிறதுக்கு கடுகு, கடுகு கருவேப்பிலை இல்லை, கருவேப்பிலை இல்லாதால bachelor சமையல்லாம் கருவேப்பிலாம் இருக்காதுல்ல, கருவேப்பிலை இல்லாமல் கடுகு மட்டும் போட்டு தாளிச்சிட்டு சட்னியை வைத்துட்டு சட்னியை வந்து மிக்ஸ் பண்ணி கொத்த லைட்டாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். முடிஞ்சிச்சு சட்னி வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ தோசை மாவு வந்து நான் தான் தான் அரைச்சேன். நாலு நாலு சின்ன டம்ளரில் வந்து அரிசியும் ஒரு ஒரு டம்ளர் உளுந்தும் தேவையான அளவு வந்து வெந்தயம் போட்டு நானே அரைச்சிக்கிட்டேன். இப்போ தோசைகளில் வச்சு தோசைகள் ஹீட்டான பிறகு கொஞ்சோண்டு ஒரு வெங்காயத்தை வச்சு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டேன் எண்ணெய் ஆயிலை. இப்போ தோசை ஃபஸ்ட்டு தோசைனால வந்து ரொம்ப நாள் ஆச்சா தோசை ஊற்றி, அதனால் வந்து கல் கொஞ்சம் இதாக இருக்குது. ஃபஸ்ட்டு தோசை கொஞ்சம் சரியாக வரல, இருந்தாலும் பரவாயில்ல, பேச்சுலருக்கு ஓகே தான்.
ஆனால் செகண்ட் தோசை நல்லா வந்துச்சு. செகண்ட் தோசை நல்லா தான் இருந்தது. இப்போ சட் இப்போ தோசை எப்படி நல்லா வந்திருக்கு. சட்னி தோசையோடு சேர்ந்து மார்னிங் டிஃபன் சூப்பராக இருந்துச்சு. சட்னியும் சாம்பாரும் டேஸ்ட்டாக இருந்தது. ஓகே.